வணக்கம் மக்களே. இன்னைக்கு நாங்கள் மண்பானை கடைக்கு போயிருந்தோம் பார்த்துடுங்க. இன்னைக்கு ஆக்சுவலாக வேறு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளுக்கு தான் வாங்க போனோம். அவையே தான் கூட்டிகிட்டு போயிருந்தாவ. நீ யூடியூப்பில் வீடியோ போட்டிருந்தா இல்லையா, நீ அங்கே கூட்டிகிட்டு போன்னு சொன்னதுனால போன இடத்துல எனக்கு பிடிச்ச ரெண்டு சாதனம் வாங்கினேன் பார்த்துடுங்க. கப்பு வாங்கினேன், சாய் குடிச்ச கப்பு பார்த்துடுங்க, நல்லா இருந்து. நிறைய மாடல் இருந்து, ஜூஸ் குடிக்கிறது அது இதுன்னு நிறைய பண்ணி வச்சுருந்தாங்க. எனக்கு இந்த கப்பு நல்லா பிடிச்சி வாங்கினேன் பார்த்துடுங்க. ஒன்றுக்கு விலையை பார்த்தீங்கன்னா 160 ரூபா. எனக்கு வந்து அந்த கப்பு சைடு எல்லாமே விலை கூடுதல் போல் தான் இருந்து. நாங்கள் ரெண்டெண்ணம் வாங்கிட்டு வந்தோம். எனக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொன்று வச்சு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அவிகளுக்கு இதை கொடுத்தா சரிப்பட்டு வராது, உடச்சிருவாவ. சூப்பராக இருந்து பார்த்துடுங்க. என்னை சாய் அதில் தான் பிள்ளைய குடிச்சு நானும் குடித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி அங்கே என்ன நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்து பார்த்துடுங்க. அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்சி ஒன்று வாங்கினேன், ப்ளைட் வாங்கினேன் பார்த்துடுங்க. சாப்பிடிய ப்ளைட்டு தட்டு வந்து அங்கே இருக்குது. ஆனால் இது ரெண்டெண்ணம் வாங்கலை, ரொம்ப விலை ஜாஸ்தி. 350 ருபீஸ் ஒரு தட்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா 350 ருபீஸு. இப்போ இப்படியெல்லாம் வாங்க முடியாது. எனக்கு ஒன்று வாங்கினோன்னே ஒரு மாதிரி ஆகிட்டு. ஆனால் ரொம்ப வெயிட்டு. இது வந்து சும்மா சாப்பிடக்கு அப்படி இப்படியெல்லாம் ஒன்றும் எடுக்க முடியாது பார்த்துருங்க. கீழே விழுந்துன்னா அவ்வளோதான். இன்னொன்று ரொம்ப வெயிட்டு, பார்க்கக்கு நல்லா அழகாக இருந்துன்னு வாங்கினேன். இந்த ப்ளைட்லேயே நிறைய வெரைட்டி வச்சுருக்காவ. அதுக்கப்புறம் ஒன்று பார்த்தேன், எனக்கு அது ரொம்ப பிடிச்சி. எனக்கு பிள்ளைகளுக்கு வந்து அது ரொம்ப சந்தோஷம் அது வாங்கி கொடுத்தது. அதுகளுக்கு ஒரு குருவி போல் பண்ணி வச்சுருந்தா பார்த்துருங்க மண்ணில். இதை ஊதுனோன்னு வச்சுடுங்க, அழகாக குருவினா விசில் சவுண்டு. அவங்க சொன்னாங்க, இதுக்கு உள்ள தண்ணி ஊற்றலாம், ஊற்றிட்டு நீங்கள் விசில் அடிச்சிங்கன்னா நிறைய குருவி வந்து ஒரே நேரத்தில் சத்தம் போட்டால் என்ன சவுண்டு கேட்குமோ அப்படி இருக்கா அப்படின்னு. நான் இனி ஒரு நாள் ஷார்ட்ஸில் அதை போட்டு காமிக்கேன். எனக்கு நல்லா பிடிச்சி வாங்கினேன், என் பிள்ளைகளுக்கும் பிடிச்சி. அனவிய அதோட வச்சிருப்பாங்களான்னு தெரியலை. சூப்பராக இருந்து பார்த்துருங்க. இதில் ரெண்டெண்ணா வாங்கினேன். இந்த ஷார்ட் பீரியடில் எனக்கு மண்பானை சாதனங்களுக்கு மேலே நல்லா ஆசை பார்த்துடுங்க. இல்லாமல் என்னட்ட உண்டு, மீன் சட்டி, விறங்குற சட்டி உண்டு, ஒரு ஒலமடியம் உண்டு. இப்போ தானே சோறு வைக்கிறது அது இதுன்னு கொஞ்சம் நிறைய சாதனம் வாங்கினேன்னு நல்லா இஷ்டப்பட்டு வாங்கினேன் பார்த்துடுங்க. இன்னைக்கு வாங்கினது தான் ரொம்ப அழகாக இருந்து. கண்டிப்பாக நீங்கள் மண்பானை சாதனங்களை வாங்கி யூஸ் பண்ணுங்கள் மக்கா, வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மண்பானை சாதனங்களை எங்கே பார்த்தாலும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள் மக்கா. நன்றி.